إن الحمد لله نحمده ونستعينه ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فإن أصدق حديث كتاب الله وأحسن هدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. فقال الله تعالى في الفرقان العليم والقرآن المجيد: فإذا قرأت القرآن فاستعذ بالله من الشيطان الرجيم. الله خالق كل شيء وهو على كل شيء وكيل. ليس كمثله شيء وقل ربي أدخلني مدخل صدق وأخرجني مخرج صدق وجعلني من لدنك سلطانا نصيرا. ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ரப்பி ஜித்னி இல்மா. பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உடைய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலாவின் அடியார்களே, அல்லாஹுவின் மகத்தான பேரருளால் புனிதமிக்க இந்த துல்ஹஜ்ஜுடைய மாதத்திலே கண்ணியப்படுத்தப்பட்ட ஜுமா தினத்திலே நாம் எல்லாம் இங்கே ஒன்று கூடி அமர்ந்திருக்கின்றோம். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உள்ளத்தால் மறைவான விஷயங்களை நம்பிக்கை கொண்டு உதட்டால் அதை களிமாவாக உறுதி மொழிந்து உடலால் வணக்க வழிபாடுகளை அன்னலார் பெருமகனார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த அடிப்படையில் யாரெல்லாம் பின்பற்றி வாழ்ந்து மரணித்தார்களோ அவர்களின் மீதும், நடைமுறையில் யாரெல்லாம் உயிரோடு வாழ்ந்து பின்பற்றி இருக்கிறார்களோ அவர்கள் மீதும் அல்லாஹுவின் நேச நெருக்கமும் சாந்தி சமாதானமும் நிலவட்டும் என்று பிரார்த்தித்தவனாக இந்த ஜுமா உரையின் கீழ் வருகிறேன். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருக்குரானிலே இந்த மனிதனை பற்றி சொல்லும் பொழுது வலக்கது ஹலக்னல் இன்சான வ நஅலமு மா துவஸ்விசு பிஹி நப்சு வ நஹ்னு அக்ரபு இலைஹி மின் ஹப்லில் வரீத். அல்லாஹ் சொல்கிறான், மனிதனை நாம் படைத்தோம், அவன் மனதளவில் எதை எண்ணுகிறான் என்பதை நாம் அறிவோம். இன்னும் அவனுடைய பிடரி நரம்புக்கு மிகவும் அருகில் நாம் இருக்கிறோம் என்று மனிதனுக்கும் அல்லாஹ்வுக்கும் தொடர்புடைய ஒரு வசனமாக இது இருக்கிறது. அல்லாஹ் மனிதனை பற்றி ஒட்டுமொத்த உலக மக்களுக்கு ஒரு உதாரணத்திற்கு இந்த வசனத்தை சொல்லி காட்டுகிறார். மனிதனுக்கு மிகவும் அருகாமையில் இருக்கக்கூடிய ஒரு இடம் என்பது இந்த பிடரி நரம்பு தான். அது அவன் உயிர் பிரியும் பொழுது அவன் அதை உணர்வான். ஆனால் அல்லாஹ் சொல்கிறான், அதைவிட நெருக்கமாக நாம் இருக்கிறோம். அப்படி என்றால் அவன் உள்ளத்தில் வெளிப்படையானது மறைவானது எதையெல்லாம் அவன் எண்ணுகிறானோ அது அனைத்தையும் நாம் அறிவோம் என்பதை அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அல்லாஹ் அறியக்கூடியவனாக இருக்கிறான். அல்லாஹு ஹாலிக்கு குல்லி செய்யும் வகுவ அலா குல்லி செய்யும் வக்கீல். அவனுக்கு எதுவுமே மறைவானதாக இல்லை, அனைத்துமே அறியக்கூடியவனாகத்தான் இருக்கிறான். எந்த அளவிற்கு பாறைக்குள் இருக்கும் தேரைக்கும் கூட உணவளிக்கக்கூடியவன் அல்லாஹ். அதற்குள் ஒரு கடுகு விதையேனும் மறைந்திருந்தாலும் அதனை பற்றி நாணம் உடையவன் ரப்புல் ஆலமீன். அப்படிப்பட்ட அல்லாஹ் இந்த உயர்ந்த படைப்பினமாக மனித சமூகத்தை பற்றி சொல்லும் பொழுது அவனுக்கு எது ரொம்ப நெருக்கமாக இருக்கிறதோ அதை விட ஒரு படி மேலே நாம் நெருக்கமாக இருக்கிறோம். அப்படி என்றால் இவனுடைய அனைத்து விஷயங்களையும் அறிந்து வைத்திருக்கக்கூடியவன் இறைவன். ஆனால் இந்த மனிதன் அதை எப்பொழுது உணர்கிறான்? இன்று பூமியில நாம பார்க்கிறோம், பல வகைகளில் மனிதர்கள் கொள்கை ரீதியாக பிரிந்து கிடக்கிறார்கள். அவர்களுக்கு ஏற்ற வகையில் இறைவனை வணங்கி வழிபடுகிறார்கள். ஆனால் இந்த குர்ஆன் வசனமும் இந்த உலகத்திற்கு இறைவன் சொன்ன போதனைகளையும் அறிவுரையையும் ஒரு மனிதன் எப்பொழுது உணர்கிறான் என்றால், அந்த பிடரை நரம்பு வேலை செய்யுமா இல்லையா? எப்பொழுது? அந்த மரண தருவாயிலே இறுதியாக அந்த தொண்டை குழியை உயிர் அடையும் பொழுது இவன் அதை உணர்கிறான். அதான் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், அதை விட அருகில் இருக்கிறோம். அப்படி என்றால் இங்கே அல்லாஹ் பேச இருக்கக்கூடிய உள் கருத்து என்னவென்றால் மரணத்தை பற்றி பேசுகிறான்.
ஒரு மனிதன் மரணிக்கும் பொழுதுதானே அவன் என்ன கொள்கையில் இருந்தான், எது உண்மை என்று உணரக்கூடிய ஒரு தருணம் ஏற்படுகிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பத்ர் போர்க்களத்தில் சில எதிரிகளை கொன்றுவிட்டு ஒரே குழியில் போட்டு அடைக்கிறார்கள் சடலத்தை. இப்ப அந்த சடலத்திற்கு முன்னால் நின்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் ஒரு சில வார்த்தைகளை பேசுறாங்க. இதை கேட்ட உமர் ரலியல்லாஹு வந்து சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதரை, அவங்கள்ட்ட என்ன பேசிட்டு இருக்கிறீங்க, அவங்களுக்கு எதுவும் கேட்காதே அப்படின்னு சொல்றாங்க. அப்போ முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உமர் ரலியல்லாஹு இடத்துல சொல்றாங்க, உங்களுக்கு கேட்காது, ஆனா மரணித்தவருக்கு நான் என்ன பேசுகிறேன் என்பது கேட்கும் அப்படிங்கிறாங்க. அது எந்த அர்த்தத்துல சொல்றாங்கன்னா, அவர்கள் உயிரோடு இருக்கும்போது அல்லாஹ்வுடைய தூதர் இந்த கொள்கை குறித்து சில உபதேசம் செஞ்சிருப்பாங்க, அதை அவர்கள் மறுத்திருப்பார்கள், மறுத்த நிலையிலேயே மரணித்திருப்பார்கள். அப்ப அந்த மரணத்துக்கு பிறகு வரக்கூடிய வாழ்விலே அவர்கள் உணர்வார்களா இல்லையா? ஆனா இதை பற்றி தானே முகமது நபி அவர்கள் பிரச்சாரம் செய்தார், இந்த இஸ்லாத்துடைய கொள்கையை பற்றி தானே நம்மிடத்தில் எடுத்துரைத்தார், நாம நஷ்டவாளி ஆயிட்டோமே, நாம இப்ப அநியாயம் பண்ணக்கூடிய அநீதி இழைத்தவர்களாக ஆகிவிட்டோமே என்று அந்த ஒட்டுமொத்த சடலங்களும் பத்ருக்களத்தில் சந்தித்த எதிரிகள் உயிரை விட்ட அவர்கள் அந்த மீண்டும் மண்ணறையில் உயிர் கொடுக்கப்படும் பொழுது அவர்கள் என்ன எண்ணுவார்கள்? மிகப்பெரிய நஷ்டவாளி ஆகிவிட்டோமே தானே என்று எண்ணுகிறார்கள். அதைத்தான் வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, உங்களுக்கு தெரியாது நான் என்ன சொன்னேன்னு, அவர்கள் அதை உணர்ந்து கொள்வார்கள் என்று இப்படி இரண்டு கருத்து தரக்கூடிய வகையில் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் பேசினார்கள். அன்பார்ந்தவர்களே, இதை ஏன் இன்று உங்களிடத்தில் பதிவு செய்கிறோம் என்றால், இன்னைக்கு மரணம் என்பது தனித்தனியாக கூட்டம் கூட்டமாக கொத்து கொத்தாக நடைபெறக்கூடிய நடைமுறையில் ஒரு விஷயம் இல்லையா? நோய்வாய்ப்பட்டு ஒருவர் மரணிக்கிறார், தள்ளாத வயதை அடைந்து ஒருவர் மரணிக்கிறார், இன்னும் சில காரணங்களுக்காக அந்த காரியங்களை நிறைவேற்றும் வகையில மரணிக்கிறார். சமீப காலத்துல பார்த்தோம், சில நாட்களுக்கு முன்னாடி இன்னைக்கு அறிவிப்பு பண்ணியிருக்கிறாங்க, ஹஜ்ஜுடைய பயணிகள் கிட்டத்தட்ட தொள்ளாயிரத்துக்கு மேற்பட்ட நபர்கள் மரணித்திருக்கிறார்கள். அதீத வெயிலின் காரணமாக, கூட்ட நெரிசலின் காரணமாக ஹஜ்ஜுடைய வணக்கத்தை நிறைவேற்றுவதற்காக சென்ற உலக நாடுகளில் உள்ள பல முஸ்லிம்கள் இன்னைக்கு மரணித்திருக்கிறார்கள் என்று பட்டியல் போட்டு புள்ளி விவரத்தோடு சொல்கிறார்கள். இதுல கிட்டத்தட்ட இந்தியாவில் மட்டும் எண்பதுக்கு மேற்பட்ட ஹஜ் பயணிகள் மரணித்திருக்கிறார்கள். எகிப்து நாட்டில் மட்டும் ஆறுநூறுக்கு மேற்பட்ட ஹஜ் பயணிகள் மரணித்திருக்கிறார்கள். கொத்து கொத்தாக மரணம்.
கூட்டம் கூட்டமாக மரணம். இப்ப இந்த மரணம் நமக்கு தரக்கூடிய படிப்பினை என்ன? இதை மனிதன் விரும்புகிறானா வெறுக்கிறானா? குல் இன்னல் மௌத்தல்லதி தஃபிர்ரூன மின்ஹு ஃபஇன்னஹு முலாக்கீக்கும் சும்ம துரத்தூன இலா ஆலிமில் ஹைபி வ ஷஹாதத்தி ஃபைநப்பியுக்கும் பிமா குன்தும் தஅமலூன். அல்லாஹ் சொல்றான், இதை கண்டு வெருண்டு ஓடக்கூடியவனாகத்தான் மனிதன் இருக்கிறான். இந்த மரணத்தை கண்டு வெருண்டு ஓடக்கூடிய வகையில தானே மனிதன் இருக்கிறான். அந்த மரணத்தை நினைத்தாலே போதும் இவனுக்கு இறைவனோடு ஒரு நெருங்கிய தொடர்பு ஏற்படுகிறதா இல்லையா? அதான் அல்லாஹ் சொல்கிறான், வலக்கத ஹலக்கனல் இன்சான வ நக்லமு மா துவஸ்விசு பிஹி நஃப்சு வ நகுன அக்ரபு இலைஹி மின் கப்லில் வரீத். பிடரி நரம்பை விட அருகில் இருக்கிறோம் என்று அல்லாஹ் சொல்வதை இந்த இன்சான் எப்பொழுது உணர்கிறான்? அவனுக்கு ஒரு மரணம் வந்துவிடும் என்று அவன் பிறர் மரணத்தை பார்த்து அச்சப்படும் பொழுது அதை உணர்கிறான். இந்த உணர்வு மரணத்துடைய நேரத்தில் மட்டும் நமக்கு இருக்கக்கூடாது, எல்லா நொடிகளிலும் இருக்க வேண்டும். அல்லது ஹலக்கல் மௌத்தவல் ஹயாத்த ல யபுலுவக்கும் ஐயுக்கும் அஹ்சனு அமலா. இந்த வாழ்வை உங்களுக்கு ஏற்படுத்தி இருப்பது, மரணத்தை ஏற்படுத்தி இருப்பது உங்களை சோதிப்பதற்காக என்று அல்லாஹ் சொல்லுவார். அப்ப இந்த சோதனையில் நாம் ஒவ்வொரு நொடியும் நம்முடைய மரணம் எப்படி இருக்க போவது என்பதை நினைத்து நினைத்து வாழ வேண்டும். ஐந்து மறைவான விஷயங்களில் ஒன்று, ஒரு உயிர் எங்கு மரணிக்கும், எப்போது மரணிக்கும், அல்லாஹ்வுடைய அதிகாரத்தில் உள்ளது. அது மட்டுமல்ல, மரணிக்கக்கூடிய உயிர் என்ன நன்மையை சம்பாதிக்கும், என்ன தீமையை சம்பாதிக்கும் என்பதையும் கூடுதலாக இறைவன் அறிந்து வைத்திருக்கிறான். அப்ப இந்த பிடரி நரம்பை விட அருகில் இருக்கக்கூடிய இறைவன் இந்த மனிதனுடைய இந்த மறைவானவற்றை அறிந்திருக்கிறானே, அப்ப நமக்கும் அதில் ஒரு தொடர்பு இருக்க வேண்டுமா இல்லையா? நம்முடைய மரணம் எப்படி இருக்க போகிறது? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு எச்சரிக்கை செய்தார்கள். பிறக்கும் பொழுது அல்லாஹ் எல்லாத்தையும் முஸ்லீமாக பிறக்க செய்து விட்டான். ஆனால் அவன் மரணிக்கும் பொழுது எப்படி மரணிக்கிறான்? மரணிக்கக்கூடிய அந்த அதிகாரத்தை அல்லாஹ் விதிப்படி எழுதியிருந்தாலும் மனிதனுடைய உள்ளம், எண்ணம் அதற்கு காரணமாக அமைந்து விடுகிறது. ஒரு உயிர் எந்த நிலையில் மரணிக்குமோ அந்த நிலையில்தான் நாளை அல்லாஹ் மறுமையில் எழுப்புவான். இது எவ்வளவு பெரிய சிந்திக்கக்கூடிய ஒரு செய்தி. சிந்திச்சு பாருங்க. மரணத்தை இன்னைக்கு ரெண்டு வகையா பிரிக்கலாமா இல்லையா? நல்ல செயல்கள் செய்யும் பொழுதும் மரணம் வருகிறது, தீய செயல்கள் செய்யும் பொழுதும் மரணம் வருகிறது. இதே கள்ளக்குறிச்சியில இன்னைக்கு பாருங்க, இந்த விஷச்சாராயம் அருந்தி கிட்டத்தட்ட எத்தனையோ நபர்கள் மரணித்திருக்கிறாங்க. அவர்களுக்கு பரிசு வேற பத்து லட்சம்.
அன்பார்ந்தவர்களே, இப்போ ஒரு மரணம் என்பது எந்த வகையில் இருக்க வேண்டும்? இப்போ உள்ளத்திற்கு பிரித்து செய்யக்கூடிய ஆற்றலை வழங்கிவிட்டான் அல்லாஹ். கல்விற்கு நன்மை எது தீமை எது என்று பிரித்து செய்யக்கூடிய அந்த பகுத்தறிவை மனித சமூகத்திற்கு வழங்கிவிட்டான். இது மற்ற மற்ற உயிரினங்களுக்கு கிடைக்காத ஒரு அருள். அதனாலதான் நாம உயர்ந்த படைப்பினம். எல்லா உயிரினங்களும் மரணிக்கத்தான் போகிறது. குல்லு நப்சின் தாயிக்கத்தில் மௌத்து. எந்த உயிரினத்தை இந்த உலகத்துல நாம படைச்சிருந்தாலும் அது நிச்சயமா ஒரு நாள் மரணிக்கும் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டான். மரணிக்காதவன் யுகில் மௌத்தா ரப்பில் மட்டும்தான், அல்லாஹ் மட்டும்தான் மரணிக்காதவன். வேற அனைவரும் மரணிக்கக்கூடியவர்கள். அப்ப அந்த மரணத்தை நாம் எப்படி எதிர்பார்த்திருக்க வேண்டும்? ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, மரணத்தை அதிகம் அதிகமாக நினைவு கூறுங்க. ஒவ்வொரு முறை நீங்கள் தூங்கும் பொழுது மரணத்தை நினைவு கூறுங்க. ஏன்னா தூக்கம் என்பதே ஒரு சிறு வகை மரணம். இந்த நினைவு கூறுதல் உங்களுடைய வாழ்வை அப்படியே மாற்றிவிடும், உலக ஆசையை விட்டு தவிர்க்கும் என்று ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்கிறாங்க. இன்னைக்கு நம்மில் எத்தனை பேர் அந்த மரணத்தை நினைவு கூறியவர்களாக வாழ்கிறோம்? நாம எப்படி எங்கு மரணிக்க போகிறோம், எந்த நிலையில் மரணிக்க போகிறோம் என்ற அச்ச உணர்வு முகமீனாகிய முஸ்லீம் ஆகிய நம்மிடத்தில் இருக்கிறதா? அன்றைய காலகட்டத்தில் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மரணம் குறித்தே கூடுதலாக நமக்கு எச்சரிக்கை செய்திருக்கிறார்கள். இந்த உலகத்துல நீ ஒரு பயணிய போல வாழுங்கிறாங்க, மரணத்தை விரும்பக்கூடிய வகையிலே வாழுங்கிறாங்க. இன்னைக்கு நம்மளாம் வெறுத்து ஓடிட்டு இருக்கிறோம். மரணத்தை விரும்பி அதை எதிர்பார்த்தவர்களாக நாம் இந்த துனியாவில் வாழ வேண்டும். அந்த பக்குவம் யாருக்கு கிடைக்கிறது தெரியுமா? இதுதான் நாம சிந்திக்கக்கூடிய விஷயங்க. இந்த மரணத்தை விரும்புகிறானே அந்த பக்குவம் யாருக்கு கிடைக்கும்? இறை அடியானுக்கு தான் அந்த பக்குவம் கிடைக்கும். இறை மறுப்பாளனுக்கு, சும்மா இறை நம்பிக்கையாளன் போல் நாடகம் போடுபவனுக்கு, முனாஃபிக்கு முஸ்ரிக்கு அந்த பக்குவம் கிடைக்காது. அவன் மரணத்தை கண்டு வெருண்டு ஓடுவான். நீ வெருண்டு ஓடிவிட்டால் அது உன்னை நெருங்காமல் இருக்குமா? குல் எத்தவஃபாக்கும் மலக்குல் மௌத்தில்லதி உக்கிலபிக்கும் சும்மா இலா ரப்பிக்கும் துர்ஜவுன். உங்களுக்கு நியமிக்கப்பட்ட வானவர்கள் வந்துட்டாங்கன்னு சொன்னா ஒரு எட்டு முந்தவும் மாட்டாங்க பிந்தவும் மாட்டாங்க. ரூஹ் எடுத்துக்கொண்டு போயிட்டே இருப்பாங்க. என்ன நிலையில் நீ உன்னுடைய ரூஹை அல்லாஹுவின் பணியாளர்களாகிய வானவர்களிடத்தில் கொடுக்க போகிறாய்? இதைத்தான் நாம சிந்திக்கணும். யார் அந்த மரணத்தை விரும்புவா?
இந்த இஸ்லாம் மார்க்கத்தின் நெறிமுறைகளை, ஒழுக்கங்களை தூதர் காட்டியவாறு யார் பின்பற்றி வாழ்கிறார்களோ அவர்கள்தான் மரணத்தை விரும்புவார்கள், எதிர்பார்ப்பார்கள். இவர்களுக்கும் இந்த மரணத்திற்கும் உள்ள நெருக்கம் இருக்கிறதே, சுபஹானல்லாஹ், மிகவும் நேசமான ஒரு நெருக்கம். அல்லாஹ் நாடிவிட்டான் என்று அந்த பொருத்தத்தை பெற்ற நெருக்கம். இந்த நெருக்கத்தில், இந்த நெருக்கம் என்னும் வட்டத்திற்குள் நாம் வர வேண்டும். நாம் வர வேண்டும் என்று சொன்னால், நாம் இறைவன் நம்மை எதற்காக இந்த உலகத்தில் படைத்திருக்கிறானோ அதன் அடிப்படையில் வாழ்வை நாம் அமைத்துக் கொள்ள வேண்டும் உயிரோடு இருக்கும் பொழுது. அப்படி யார் இன்றைய காலத்துல இறைவனுடைய அந்த மரணத்தை எதிர்பார்த்தவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறான்? இஸ்லாத்துடைய கடமைகளில் நாம் பேணுதலாக இருக்கிறோமா? ஈமானுடைய கடமைகளில் நாம் உறுதியாக இருக்கிறோமா? குடும்பம், வியாபாரம், வணிகம், இன்னும் கொடுக்கல் வாங்கல், உறவை நேசித்தல், இன்னும் பொதுவான விஷயங்கள்ல இஸ்லாம் எப்படிப்பட்ட ஒரு அடிப்படையை நமக்கு காட்டி தருகிறதோ அந்த அடிப்படையில் நாம் சரியாக இருக்கிறோமா? இறைவனுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை முதலில் நாம் நிறைவேற்றுகிறோமா? மனிதனுக்கு மனிதன் செய்யக்கூடிய கடமைகளில் நாம் சரியாக இருக்கிறோமா? வாக்கு கொடுப்பதில் நாம் சரியாக இருக்கிறோமா? இப்படி எல்லா விஷயத்திலும் இஸ்லாம் நமக்கு முன்மாதிரியாக இந்த தூதரை நிலைநிறுத்தி இருக்கும் பொழுது அந்த தூதரை தெரிந்து கொண்டே மறுக்கிறோமே, இவர்கள்தான் மரணத்தை வெறுப்பவர்கள். ஒரு விஷயம் ஹக்கு உண்மைன்னு தெரியும், இதைத்தான் செய்ய வேண்டும், இப்படித்தான் செய்ய வேண்டும், இப்படி செய்தால்தான் நாம் கட்டுப்பட்டவன் முஸ்லீம் என்று அவன் உள்ளத்திற்கு அல்லாஹ் அறிவித்துக் கொடுப்பான். அதையும் மீறி அவன் தடம் புரள்வான் பாருங்க, அவன்தான் மரணத்தை வெறுப்பவன். இந்த நிலையில மரணம் நம்மை வந்து விடக்கூடாது. நிலையான அந்த வாழ்க்கைக்கு தகுதியற்றவர்களாக நாம் ஆகிவிடுவோம் என்று அவன் உள்ளத்திற்கு அல்லாஹ் அறிவித்துக் கொடுப்பான். அவன் மரணத்தை வெறுக்கிறான், துனியாவை நேசித்து விடுகிறான். இப்ப யார் அந்த தூதர் காட்டிய வழிமுறையில் உறுதியாக நின்று அதை என்ன சோதனை வந்தாலும் கடந்து அந்த தூதர் விஷயத்தில் நான் பின்பற்றுவேன், இந்த இஸ்லாமுடைய வாழ்க்கை நெறிமுறைகளை எனது வாழ்க்கையாக அடிப்படையாக எடுத்துக்கொள்வேன் என்று யார் அதை சார்ந்து என்ன சோதனை வந்தாலும் சரி, அட நாம் தனியாளாக நெடு ரோட்டில் நிறுத்தி சோதிக்கப்பட்டாலும் இந்த தூதருக்காக நான் எதையும் விட்டுக் கொடுக்க மாட்டேன் என்ற அந்த மனப்பக்குவம் நம்மிடத்தில் வரும் பொழுதுதான் இவன் மரணத்தை விரும்புகிறான், மரணத்தை நேசிக்கிறான். இந்த பக்குவம் நம்மிடத்தில் இருக்கிறதா?
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மூன்று விஷயங்கள் ஈமானுடைய சுவையை அறியக்கூடிய விஷயங்கள். இந்த மூன்று விஷயத்தை ஒருவன் உணர்ந்து விட்டான் என்று சொன்னால், ஈமானுடைய அந்த சுவையை அவன் அறிந்து விட்டான் என்று சொன்னால், அதிலிருந்து ஒருபோதும் அவன் வெளியேற மாட்டான்னு சொன்னாங்க. இது மரணம் நெருங்குவதற்கு முன்னால் நாம் கடைபிடிக்க வேண்டிய மூன்று விஷயங்கள் என்ன? முதல் விஷயம், அல்லாஹுவும் அல்லாஹுவின் தூதரையும் தவிர வேறு எதுவும் நம்முடைய நேசத்திற்கு உண்டானதாக இருக்கக்கூடாது. முதல் நேசமே எதுதான்? அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் காட்டியது. ஏன்னா அவன்தான் யுஹி வ யுமீத், நம்ம படைத்து நம்மை பரிபாலித்து நம்முடைய ரூஹை கைப்பற்றுபவன் அவன்தான். இப்ப அவனுக்கு நாம் ஃபதுக்குருல்லா நன்றி செலுத்த வேண்டுங்கிற அடிப்படையில அவன் எதை நமக்கு ஆகுமாக ஆக்கியிருக்கிறானோ அதைத்தான் நாம் தேர்வு செய்ய வேண்டும். இன்னைக்கு அதையா நாம் தேர்வு செய்கிறோம்? எது நம்மை விட்டு வெருண்டு ஓடுமோ, வெகு தூரம் தொலைவில் போகுமோ, அதைத்தான் இன்னைக்கு இன்சான் நேசிக்கிறான். எது நமக்கு நெருக்கமாக இருக்கிறதோ அதை வெறுக்கிறான். அதை வெறுக்கும்படி சைத்தான் இவனுக்கு அழகாக்கி காட்டுறான். இப்ப இவன் மரணத்தை வெறுக்காம என்ன பண்ணுவான்? மரணம் என்பது ஒரு முஸ்லீமுடைய அடுத்த வாழ்வு தானங்க. சொல்ல போனா துனியால துனியா வாழ்க்கை தான் நமக்கு மரணம். நாமெல்லாம் இங்க வந்து மௌத்து வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கிறோம். நமக்கு வாழ்வு என்பது நம்முடைய மரணத்துக்கு பிறகுதான். அடுத்த புது வாழ்வு என்பது, கஷ்ட நஷ்டம் இல்லாத வாழ்வு என்பது நாம் மரணிக்கக்கூடிய அடுத்த நிமிடம் தான். அந்த நிலை எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும்? எல்லா விஷயமும் குறிப்பிட்டு ஒரு விஷயத்தை சொல்லல, என்னென்ன இந்த தூதர் நமக்கு வழிகாட்டி இருக்கிறாரோ, இஸ்லாம் மார்க்கம் எதை எதை நமக்கு இந்த வாழ்வுக்காக ஏற்படுத்தி இருக்கிறதோ அதுல எல்லாத்திலையும் தியாகம் செய்ய வேண்டுங்க. தியாகம் செய்தா செய்யும் பொழுது சோதனை கண்டிப்பா வரும். சோதிக்காம சுவனமே கிடையாது என்று அல்லாஹ் சொல்லிவிட்டான். சோதனை எல்லாம் எப்படிப்பட்டதாக இருக்கும்? அடுத்த முறை அதன் பக்கமே போகக்கூடாதுங்கிற அளவுக்கு சோதிப்பான். அந்த சோதனை இன்னம அல் உஸ்ரி யுஸ்ரன் இன்னம அல் உஸ்ரி யுஸ்ரா, அந்த சோதனை பிறகு அல்லாஹ் இலகுவாக்கும். நபிமார்களுடைய வாழ்வு நமக்கு எவ்வளவு படிப்பினை தருகிறது. என்ன மாதம்? துல்ஹஜ் மாதம். இப்ராஹிம் நபியுடைய சோதனை கொஞ்சம் எடுத்து பாருங்களேன், ரசூலுல்லாஹ்வுடைய சோதனை எடுத்து பாருங்களேன், மூசா நபியுடைய சோதனை எடுத்து பாருங்க. இவங்கெல்லாம் மறுமையில அல்லாஹ்வுக்கு மிகவும் நெருக்கமாக இருக்கிறவங்க இந்த மூணு பேரும் இல்லையா? மூசா நபி யாருங்க? முதல்ல அல்லாஹ்வுடைய முகத்தை பார்ப்பவர். இப்ராஹிம் நபி யாருங்க? முதல் முதல்ல சுவனத்துல ஆடை அணிவிக்கக்கூடியவர். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யாரு? முதல் முதல்ல சுவனத்தை திறந்து திறப்பவர்கள். இப்ப இவங்க மூணு பேர்த்துடைய சோதனை எப்பேற்பட்ட சோதனை?
மூணு பேருமே நாடு கடத்தப்பட்டாங்க. சொந்த ஊர்ல இருந்து மூணு பேருமே விரட்டி அடிக்கப்பட்டாங்க. மூணு பேர்த்துக்குமே தாய் தந்தையர் சோதனையா இருந்தது. அவங்க மூணு பேரும் அல்லாஹ்வை எந்த அளவுக்கு நேசிச்சிருந்தாங்க, அல்லாஹ்வுடைய அந்த கட்டளையை எந்த அளவுக்கு அவர்கள் பர பின்பற்றினார்கள். அதனால ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அல்லாஹ்வும் அல்லாஹ் தூதரையும் தவிர உங்களுக்கு வேற எதுவும் நேசத்துக்கு உண்டான விஷயமா இருக்கக்கூடாது. இன்னைக்கு சிந்திச்சு பாருங்க, நாம இதை தவிர எல்லாத்தையும் நேசிக்கிறோம், ஆனா இதை நேசிக்க மாட்டேங்கிறோம். எப்படி நீ மரணத்தை வெறுக்காம இருப்ப? அடுத்தது அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதருக்காகவும் வெறுக்கணும். எவ எதை அவங்க தடுத்து இருக்கிறாங்களோ அதை நாம வெறுக்கிறோம். இன்னைக்கு வெறுக்கிறோமா? ஒரு திருமணம் ஆகட்டும், ஒரு நிகழ்ச்சி ஆகட்டும், ஒரு உறவை நேசிக்கக்கூடிய விஷயமாகட்டும், ஒரு குடும்ப விஷயமாகட்டும், ஒரு பொருளாதாரத்தை தீர் திரட்டக்கூடிய என்ன ஒரு நோக்கமாகட்டும், இந்த தூதர் காட்டியதை வெறுக்கிறோமா விரும்புகிறோமா? எதை தடுத்திருக்கிறார்களோ அதைத்தாங்க இன்னைக்கு நாம நேசிக்கிறோம். இப்ப எப்படி மரணத்தை நாம வெறுக்காம இருப்போம்? மூன்றாவதாக ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, எப்படி வந்து நெருப்பில் வீசுவதை நீங்கள் வெறுப்பீர்களோ அதுபோல இணை வைப்பின் பக்கம் வீசுவதை நீ போவதை நீங்க வெறுக்கணும். இந்த மூன்று பண்பு தான் ஈமானுடைய சுவையை உணரக்கூடிய பண்புன்னாங்க. மூன்றாவது பண்பு நம்ம இடத்துல இல்ல. நாமெல்லாம் தெரிஞ்சே இணை வைக்க மாட்டோம், ஆனா மாறு செய்யறோமே, அது காலப்போக்கில் இணை வைப்பா மாறுமோ என்று தானே ரசூலுல்லாஹ் பயந்தாங்க. ரசூலுல்லாஹ் இந்த சமூகத்துல இப்படியே சொல்றாங்க, நீங்க இணை வைப்பீர்கள் என்று நான் பயப்படலைங்கிறான். நீங்க இணை வைப்பாளராக போய்விடுவீர்கள் என்று நான் பயப்படல, பொருளாதாரத்துக்காக ஒருவரை ஒருவர் கழுத்தை வெட்டி கொள்வீர்களோ என்று நான் பயப்படுகிறேங்கிறான். இன்னைக்கு அந்த பொருளாதாரம் தானே ஒட்டுமொத்த துனியாவுடைய அடிப்படையாக இருக்கிறது, அஸ்திவாரமாக இருக்கிறது. அதை தேடிதானே மனிதன் இந்த மார்க்கத்தை விட்டு தடம் புரண்டு அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரையும் காட்டியதை வரம்பு மீறியதாக செய்கிறான். கொஞ்சம் முன்னாடி வந்துக்குங்க, பின்னாடி நிக்கிறாங்க ஆள். இப்ப அன்பார்ந்தவர்களே, அப்ப நாம எந்த அடிப்படையில இந்த இஸ்லாம் மார்க்கத்துல இருக்கிறோம்? மரணத்தை விரும்பணும். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அடிக்கடி மண்ணறைக்கு போயிட்டு வாங்கங்கிறாங்க, அடிக்கடி கபிர்ஸ்தானுக்கு போங்கங்கிறாங்க. சும்மா ஏதாவது மௌத்து விழுந்தா மட்டும் நம்ம போயிட்டு வர்றது கிடையாது. ஓ, இன்னைக்கு இவன் மௌத்தாயிட்டாங்களா, நாளைக்கு நம்ம மௌத்தா போறோம், அதோட இல்ல, அடிக்கடி போயிட்டு வாங்கங்கிறான், அடிக்கடி மரணத்தை நினைவு கூறுங்கிறாங்க. ரசூலுல்லாஹ் நிற்கும் பொழுது ஒரு ஜனாசா கடந்து செல்கிறது. ரசூலுல்லாஹ் அந்த ஜனாசாவை பாக்குறாங்க. இவர் வந்து இந்த ஜனாசா ஒன்று ஓய்வு பெற்றவரா இருப்பார், இல்லை என்றால் ஓய்வு அளித்தவராக இருப்பார் அப்படின்னு சொல்றாங்க மக்களிடத்துல. சகாபாக்கள் எல்லாம் கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, ஓய்வு பெற்றவர் என்றால் என்ன, ஓய்வு அளித்தவர் என்றால் என்ன அப்படின்னு கேட்கிறாங்க. ஓய்வு பெற்றவர் என்றால் துனியாவுடைய சோதனை கவலையிலிருந்து ஓய்வு பெற்றுட்டார், அதாவது அல்லாஹ் இவருடைய மரணத்தை பொருந்தி கொண்டார்.
அல்லாஹ் இவருடைய மரணத்தை பொருந்தி கொண்டால் ஓய்வு பெற்றவராக ஆக்கிவிட்டான். அல்லாஹ் ஓய்வு அளித்தவர் என்றால் இவருடைய சோதனை கவலிருந்து மற்ற நாடுகள், மக்கள், உயிரினங்கள், மரம், செடி கொடிகள் எல்லாம் ஓய்வு பெற்று விட்டது. இந்த மௌத்து கெட்ட மௌத்துக்கு உதாரணமா சொல்றாங்க. அப்ப நாம நம்முடைய வாழ்க்கையை, மரணத்தை ஓய்வு பெற்றவராக ஆக்க வேண்டுமா அல்லது ஓய்வு அளித்தவராக ஆக்க வேண்டுமா என்று சிந்தித்து பார்த்து நாம் உள்ளத்திலே ஒரு முடிவெடுக்க வேண்டும். அதை ஏன்னா நம்ம வாழ்வு உயிரோடு இருக்க வரைக்கும் தான் இந்த வாய்ப்பு. அன்பிக்கும் மிம்மா ரசுக்குனாக்கும் மின் கபிலி எகுத்திய அகதக்குமுல் மௌத்துன்ட்டு அல்லாஹ் உங்களுடைய உயிர் கைப்பற்றுவதற்கு முன்னால உங்களுக்கு வழங்கியவற்றிலிருந்து நல்ல வழியில நீங்க செலவு செய்யுங்க. பொருளாதாரத்தை இல்ல, வழங்கிய அத்தனை அருட்கொடைகளையும் பற்றி அல்லாஹ் பேசுகிறான். அதை சிந்தித்து செயல்படக்கூடிய மக்களாக அல்லாஹ் நாம் அனைவரும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹு அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில் கரீம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மத் கமா ஸல்லைத அலா இப்ராஹிம வ அலா ஆலி இப்ராஹிம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மத் கமா பாரக்த அலா இப்ராஹிம வ அலா ஆலி இப்ராஹிம இன்னக ஹமீதும் மஜீத். ரலித்து பில்லாஹி ரப்பன் வ பி முஹம்மது ரசூலன் வ பி இஸ்லாமின் தீனா. அல்லாஹும்ம ரப்ப ஆதி தாவத்தி தாமத்தி வஸலாத்தில் காயிமா ஆத்தி முஹம்மதின் வசீலத்த வல் ஃபலீலத்த வ அபுஅசுகு மக்காம மஹ்மூத் அல்லதி வத்த. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, ஜுமாவுடைய முதல் உரையிலே மரணம் என்றால் என்ன, மரணத்தை வெறுப்பவர்கள் யார், மரணத்தை விரும்புபவர்கள் யார், அல்லாஹ் திருக்குரானை கொண்டு இந்த மரணத்தை பற்றி என்ன நமக்கு படிப்பினை நடத்துகிறான், அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு மரணம் குறித்து உள்ள சோதனைகள் என்ன, நாம் வாழ வேண்டும் என்ற பக்குவத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சில செய்திகள் மூலமாக நாம் அறிவிப்பு செய்தோம். அன்பார்ந்தவர்களே, அந்த அடிப்படையில் நாம் மரணத்தை விரும்பக்கூடியவர்களாக, நாமும் நாளை மரணிக்கப் போகிறோம், அடுத்த நொடி உறுதியானதல்ல என்ற அந்த அச்ச உணர்வோடு எல்லா விஷயத்திலையும் நியாயம், நேர்மை, நீதியாக நடப்போம். குறிப்பாக இந்த இஸ்லாம் மார்க்கத்தை உறுதியாக பின்பற்றக்கூடியவர்களாக நடப்போம். ஏன்னா இஸ்லாத்தை நம்பி இருக்கிறோம், ஈமானை சார்ந்து இருக்கிறோம், கலிமா சொல்லி இருக்கிறோம். அடுத்த நொடி மரணம் என்றால் எப்படி நாம் நம்மை தயாரித்துக் கொள்ள வேண்டும், நம்மை சீர்படுத்தி சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும் என்பதை நாம் முடிவெடுத்து விட்டு இன்ஷா அல்லாஹ் செல்ல வேண்டும். அன்பார்ந்தவர்களே, மற்றொரு அறிவிப்பு. அதே போல மேலே வந்து நம்ம வேலை செய்யக்கூடிய வாய்ப்பு சூழ்நிலை இருந்தது. அது அல்லாஹ்வுடைய கிருபை கொண்டு மேலே சாலையெல்லாம் போட்டு தொழுவதற்கான ஏற்பாடு செய்யப்பட்டு விட்டது. அல்ஹம்துலில்லாஹ். அதற்கான பொருளாதாரத்தை வாரி வழங்கிய மக்களுக்கு அல்லாஹ் அதிக அதிகமாக அருள் புரிவானாக. இங்கே கூட்ட நெரிசலாக இருக்கிற காரணத்துல சிறியவர்கள், சின்ன சின்ன மக்கள் இருந்தீங்கன்னா என்ன பண்ணுங்க, இன்ஷா அல்லாஹ் மேல் தளத்தை பயன்படுத்திக்கிங்க. மேலே பாய் போட்டிருக்கு, இன்ஷா அல்லாஹ் அங்கே தொழுவதற்கான ஏற்பாடும் செய்யப்பட்டிருக்கு, அதை பயன்படுத்தி கொள்ளுங்க. அதே நேரத்தில் இன்ஷா அல்லாஹ் பள்ளியில் கொஞ்சம் கூடுதல் பணிகள் சுமைகள் இருக்கிற காரணத்தினால பொருளாதாரம் அதிகம் அதிகம் தேவைப்படுகிறது. ஒவ்வொரு பணிகளை பார்த்து பார்த்து செய்யக்கூடிய ஒரு சூழல் இருக்கிற காரணத்தினால இன்ஷா அல்லாஹ் வந்திருக்கக்கூடிய சகோதரர்கள் அதிகம் அதிகம் தர்மத்தை முற்படுத்துங்க. அல்லாஹ் அதையும் தான் திருக்குர்ஆனில் சொல்கிறான், மரணம் வருவதற்கு முன்னால் வழங்கியவற்றிலிருந்து நல்வழியில் செலவு செய்யுங்க. இந்த தர்மமும் ஒரு கான்செப்ட். எப்படி நம்முடைய வாழ்வை வந்து இஸ்லாத்திற்கு ரொம்ப நெருக்கமாக அமைத்துக் கொள்ள வேண்டுமோ அதே நேரத்தில் நன்மையான விஷயத்துக்கு அல்லாஹ் நமக்கு வழங்கிய பொருளாதார பொருளாதாரம் எதுவுமே நம்மளாடது கிடையாது இல்லையா? எல்லாம் அல்லாஹ் நமக்கு வழங்கியது. யுபுசித்து ரிசுக்கு அல்லாஹ் நமக்கு வழங்கியதை நம்ம நம்ம ஜீரோ, நம்மளுடைய வாழ்வு நம்ம படைக்கப்பட்டது எல்லாமே ஜீரோல இருக்கும் பொழுது நமக்கு வழங்கப்பட்ட பொருளாதாரம் மட்டும் என்ன நாம தயாரித்ததா? நம்முடைய முயற்சி அல்லாஹ் அதை நமக்கு தந்திருக்கிறான். அதற்கு நன்றி செலுத்தும் விதமாக அவனுடைய பாதையில் நாம் அதை அவனுக்கு செலவு செய்ய வேண்டும். அல்லாஹ் அதை இரட்டிப்பாக மரணத்துக்கு பிறகு அடுத்த வாழ்வுக்கு அல்லாஹ் அதை நமக்கு தயார்படுத்துவான். அந்த அடிப்படையில் அதிக அதிகமான பொருளாதார உதவி செய்ய அல்லாஹ் அனைவருக்கும் நேர்வழி காட்டி மரணத்தை விரும்பி அந்த முஸ்லீமாக மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை எனக்கும் என்னுடைய குடும்பத்தாருக்கும் உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்தாருக்கும் தந்த அழிவுவான் என்று கூறி ஜுமாவை நிறைவு செய்கிறோம். வா ஆகிருதம் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.